பிக் பாஸ் லைவ்ல மயக்கம் போட்டு விழுந்த ரம்யா ஜோ, அப்படி என்ன ஆச்சு ரம்யாக்கு அப்படின்றத பார்க்க போறோம். இன்னொரு பக்கம் இவங்க போராட்டம் பண்ண கஞ்சி குண்டானியே நாங்கள் ஆட்டிய போறோம் திருடுறான்ற மாதிரி சூப்பர் டிலக்ஸ் விட்டார். அந்த கஞ்சி குண்டா பாத்திரங்கள் இதெல்லாம் ஆட்டைய போடுற ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ மாத்தி மாத்தி ட்ரிகரிங் நடந்து ஏகப்பட்ட சம்பவங்கள் இருக்கு. அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நபர்களும் மறக்காம லைக்கை போட்டு பாருங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பக்கம் சாரி கேட்கணும்னு டிமாண்ட் பண்றாங்க சூப்பர் டிலக்ஸ். நான் இங்க சாரியே கேட்க மாட்டேன்டா, நீங்க என்ன வேணாலும் பண்ணீங்கன்ற மாதிரி பிக் பாஸ் வீட்டர் அது கனியின் தலைமையில் நடக்கிறது. உடனே வெளியே வந்து என்ன பண்றாரு, இவங்க கஞ்சிலாம் குடிச்சிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்றாங்க. ஏன்னா அவங்க வெளியே வந்தாதான் சாப்பாடு செய்ய முடியும், நாங்க இருக்கிற கஞ்சை வச்சே ஜாலியாக என்ஜாய் பண்றோன்ற மாதிரி கஞ்சி குடிச்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்து சூப்பர் டிலக்ஸ் காண்டாயிட்டு இது எப்பரா பண்ணுவீங்கன்ற மாதிரி வினோத் கானா வினோத் வெளியே வந்து என்ன பண்றாரு, அந்த கஞ்சி குண்டானியை தூக்கின்னு உள்ள போயிடுறாரு. உள்ள போன உடனே கஞ்சி போற வழியிலே பாதி ஊத்திக்கிச்சு கரெக்டா அந்த சூப்பர் டிலக்ஸோட மெயின் டோர்ல. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்வதி கஞ்சை கொட்டிட்டீங்க, நாங்க எங்க அண்ணன் தான் கிளீன் பண்ணோம், கொஞ்சமா சிவிக் சென்ஸ் இருக்கா, கொஞ்சமா இப்பெல்லாம் நடந்துங்கன்ற மாதிரி பார்வதி இங்க ஒரு பக்கம் கத்திட்டு இருக்காங்க. உள்ள பார்த்தா ஆரோரா சுபிக்ஷா எல்லாம் பயங்கரமா அந்த ஜக்குசியில குளிச்சுக்கிட்டு பயங்கர என்ஜாய்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் பார்க்க முடியுது. அடுத்து கமருதீன் வந்தான். அவர் ஒரு மூலைக்கு வேலை பார்த்துட்டாரு, நம்ம ஏதாவது பண்ணுவோம்ல, நானும் இந்த வீட்டுல இருக்கடா ப்ரூவ் பண்றேன்டான்ற மாதிரி கமருதீன் வந்து என்ன பண்ணிட்டாரு, அந்த பவுல் இருக்கு இல்லையா, அந்த பவுலு பிளேட் எடுத்துட்டு போய் முயற்சி பண்றாரு. உள்ள போயிட்டு அவங்க என்ன பண்றாங்க, வெறுப்பேத்துறாங்க. திரும்ப சூப்பர் டிலக்ஸ் வந்து இவங்களை வெறுப்பேத்துறாங்க. ஆடாதடா ஆடாதடா மனிதா அப்படின்ற ஒரு பாட்டு, சாப்பாடை மதிக்கிறோம் அப்படின்ற மாதிரி இன்னொரு பாட்டு போட்டு இவங்களை வெறுப்பேத்திட்டு இருக்காங்க. இப்படி வெறுப்பேத்திட்டு இருக்கும்போது என்னடா எதுவுமே பண்ணலையே கமருதீனோட கோளாறுத்தனத்தை அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா உடனே கமருதீனோட வேலையை ஆரம்பிச்சிட்டாரு. கமருதீன் என்ன பண்ணாரு, அந்த உப்பு போட்ட கஞ்சை எடுத்து குடிச்சாரு. என்னடா இவ்வளவு உப்பா இருக்கு அப்படின்ற மாதிரி அப்படியே ஒரு மாதிரி ஆயிட்டு வெளியே வந்து தண்ணி குடிக்கிற அளவுக்கு ஓடுறாரு உடனே அந்த உப்பு கஞ்சி ஒண்ணு. இதுல பல பேருக்கு ஹவுஸ் மேட்சுக்கு அந்த கஞ்சில உப்பு போட்டதே தெரியாதுன்றாங்க. உப்புல கஞ்சி போட்டது தெரியாது இல்ல, முன்னாடியே தெரியும். ஸ்டார்டிங்லேயே அவங்க கண்டுபிடிச்சிட்டு சாரி கேட்கணும், இதெல்லாம் கேள்வி கேட்கணுன்ற மாதிரி காலையிலேயே கேட்டாங்கன்னா விஷுவல்ஸ் திரும்ப ரீசெக் பண்ணிட்டு தான் வந்தேன். ஸோ கனி அவர்கள் உப்பு போட்டது சூப்பர் டிலக்ஸ் வீட்டாருக்கு காலையிலேயே தெரியும். அதனால இங்க அவ்வளோ பிரச்சனை ஆரம்பிச்சு வந்தது. ஓகே, வெளியே வந்து இவர் கஞ்சி உப்பு கஞ்சி குடிச்சிட்டு தண்ணிலாம் குடிச்சிருந்தா உடனே என்னடா நீங்க ரொம்ப மோசமா இப்படிலாம் பண்ணுவீங்க நாங்க எதிர்பார்க்கலடான்ற மாதிரி கமருதீன் பேசுறாரு. நீங்க உடனே கனி என்ன சொல்றாங்க, எங்களுக்கு சாப்பாடு மறுக்கப்படும் போது கோவம் வருது, அதுக்காக நாங்க பண்ணோம். ஸோ சாப்பாடு எங்களுக்கு இல்லைன்னா நாங்கள் எப்படி பண்ணுவோன்றதுக்காக நாங்கள் இதெல்லாம் பண்ணி காமிச்சோன்றத சொல்றாங்க. ஆனா அந்த உப்பு போட்ட சாப்பாடு கடைசியில் யார் சாப்பிட்டது? நீங்க தானே சாப்பிட்டீங்க. சாப்பாடு மறுக்கப்படும் போது நாங்கள் இப்பெல்லாம் ரியாக்ட் பண்ணுவோம் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. அதோட வலியும் வேதனையும் உங்களுக்கு புரியணும். அது வலியும் வேதனையும் புரியணுன்ற கேஸ்ல நீங்க சாப்பாடே வேஸ்ட் பண்ணி புரிய வைக்கிறீங்க பாருங்க, அங்கதான் இருக்கீங்க கனி ஹைலைட்டு. ஸோ இந்த சாப்பாடு மேட்டர் கேட்காம விட்டது உங்களுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜா எடுத்து யூஸ் பண்றீங்க. வேற எந்த லாஜிக்கும் யூஸ் பண்ண மாட்டீங்களா? ஓகே, அவங்க ஏதாவது பண்றாங்களா சாப்பாடுல உப்பை போடுவோம், ஓ ஏதாவது பண்ணாங்களா சாப்பாடுல காரத்தை போடுவோம், ஏதாவது பண்றாங்களா வேற ஏதாவது தண்ணியை ஊத்துவோம் அப்படின்னா மாதிரி இந்த சாப்பாடை வச்சே விளையாடலாம்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க போல இருக்கு. கொஞ்சம் வேற மாதிரி திங்க் பண்ணுங்க, இது வேலையாகாது.
ஓகே, அப்போ உடனே கமருதீன் சொல்றாரு, நீங்க எங்க மேல இருக்கிற காண்டுல வந்து இப்படிலாம் பண்ணிருப்பீங்க, காண்டுக்காக இப்படிலாம் கிரியேட் பண்றீங்கன்னும் போது, இல்ல எங்க நாங்க பசியில இருக்கோம், அந்த பசியோட வலியை உங்களுக்கு தெரிய வைப்போம் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, உடனே என்ன சொல்லிட்டாரு சபரி வந்து, இங்க பாரு நாங்க உங்களுக்கு சாப்பாடு எல்லாம் மறுக்கல, இதெல்லாம் பண்ணல, நீங்க வெளியே வந்திருந்தானே இது எல்லாமே சொல்யூஷன் கிடைச்சிருக்கும், இதெல்லாம் கிடைச்சிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. உடனே சரி நீங்க ஏன் ஃபுட்டை வேஸ்ட் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி இவர் வேற கமருதீன், எங்கடா வேஸ்ட் பண்ணணும், அந்த ஃபுட்டு வந்து உப்பு போட்டு அதை வந்து அதுக்கப்புறம் ஆல்டர் பண்ணி குடிச்சாங்க, கொஞ்சம் இருக்கு, அதை வத்தல் பண்ணலான்னு இப்ப பிளான் பண்ணி அது போயிட்டு இருக்கு. இப்படி நடந்துட்டு இருக்க போது பாத்தீங்கன்னா அடுத்து ஆதிரை சொல்றாங்க, நாங்கெல்லாம் வந்து வேலை செய்ய மாட்டோம் சூப்பர் டீலக்ஸ்ல, நாங்க எதுக்கு வேலை செய்யணும், நீங்க ஊத்துனீங்கன்னா நாங்க வேலை செய்யணுமா அப்படின்ற மாதிரி ஆதிரை ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. இது பேசிட்டு இருக்க டைம்லயே சடனா ரம்யா ஜோ வந்து என்னன்னா நேத்துல இருந்தே தலைவலி, வேது பிடித்தல் இதெல்லாம் நடந்துட்டு இருந்தது. ரம்யா ஜோ அப்படியே நடந்து மெயின் டோர்ல இருந்து நடந்து வரும்போது அப்படியே ஒரு உழு மயக்கம் போட்டு வந்துட்டு அப்படியே அன்கான்சியஸ் ஆயிட்டாங்க. போயிட்டு எல்லாரும் தண்ணி தெளிச்சு கிழிச்சு எழுப்புறாங்க, எழுந்துக்கவே மாட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு பாயிண்ட்டுக்கு மேல எழுப்பிட்டு அவங்கள கன்ஃபெஷன் ரூம் கூப்பிட்டு போய் செக் பண்ணி பார்த்தா சாப்பிடாம இருந்திருக்காங்க, கொஞ்சம் அந்த இது லோவா இருக்கு. அதனால என்ன பண்ணிருக்காங்க, மயக்கம் ஆயிடுச்சு அப்படின்னு வெளியே வந்தாலும் சாப்பாடு கொடுக்கணும், இதெல்லாம் பண்ணணும் நடக்குது. இதுல என்ன பண்ணிட்டாங்க, மயக்கம் போட்டு விழுந்த போது கூட பிக் பாஸ் வீட்டார் போயிட்டாங்க. சூப்பர் டீலக்ஸ்ல இருந்து ஒருத்தர் வரலன்னு நினைக்கிறேன், அரோரா மட்டும் வெளியே வராம இருந்தாங்க, மத்த எல்லாரும் வெளியே வந்து பார்த்தாச்சு. அப்ப இதையும் வச்சு ஒரு கேம் பிளே பண்றீங்களே, என்னது இது, ஹியூமனிட்டி இருக்கா, இது இருக்கா அப்படின்ற மாதிரி இந்த வீட்டார் பிக் பாஸ் வீட்டார் அவங்க எல்லாரும் கேள்வி கேட்கும் போது பாத்தீங்கன்னா உடனே இந்த பார்வதி இதெல்லாம் நியாயமா இருக்காடா, இதெல்லாம் எடுத்து உள்ள வைக்கிறீங்களே, இப்பெல்லாம் பண்றீங்களே, நியாயமா இருக்கான்னு. ஸோ இப்படி பேசிட்டு இருக்கும்போது உடனே சொல்றாங்க, டெய்லி நீங்க இப்படியே பண்ணீங்கன்னா அதை நாங்க எப்படி விடுறது, டெய்லிலாம் இப்படி அலோவ் பண்ண மாட்டோம், இதெல்லாம் பண்ணவும் விட மாட்டோம் அப்படின்றதையும் ஒரு பக்கம் கேட்கிறாரு. ஒரு பக்கம் பார்வதி கிட்ட சொல்றாங்க. உடனே இந்த மாதிரி ரவுடிஸ் எல்லாம் பண்ணாதீங்க, இதெல்லாம் ரொம்ப மோசமா இருக்குன்ற மாதிரி கமருதீன் பார்வதி கிட்ட சொல்ல, அதுக்கப்புறம் எஃப்ஜே இவங்கெல்லாம் வந்து பல விஷயங்கள் கேட்கறாங்க. என்னது நாங்க பண்றோமா, நீங்க தான் இதையும் இந்த மயக்கம் போட்டு வந்தது கூட பார்க்காம உங்க ஹவுஸ் மேட்சுக்கு எதுவும் அந்த கவலைப்படாம உட்காந்துக்கிட்டு கேம் விளையாடிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி பேசிட்டு அந்த ஒரு மார்க்கிங் மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்றாரு. இந்த எஃப்ஜி எஃப்ஜேயோட மார்க்கிங் பிஹேவியர் இது ஒரு பக்கம் நடக்குது. இன்னொரு பக்கம் கானா வினோத் புளிப்பு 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 ஏ புளிப்பு புளிப்பு புளிப்புன்ற மாதிரி அவர் ஒரு ஆக்ஷனை போடுறாரு. என்னடா இது அப்படின்ற மாதிரி இருக்கு. அவங்க பேச இவங்க பேச அவங்க பேச இவங்க பேசன்ற மாதிரி அவங்க ஒரு பாட்டு பாடுறாங்க, இவங்க அப்படியே மார்க் பண்ணி பாட்டு பாடுறாங்க, திரும்ப அப்படி அது ஒரு மாதிரி கலாய் கலாயா போயிட்டு இருக்கு. ஓகே, இந்த நடுவுல பாத்தீங்கன்னா திரும்ப கமருதீன் வந்து இங்க பாருங்க, நீங்க ரொம்ப தப்பு பண்றீங்க, ஒருத்தனோட தூக்கத்தையும் சாப்பாடையும் எழுப்பக்கூடாது, இதெல்லாம் ரொம்ப தப்புங்க. நாங்க என்ன நினைச்சோம், உங்களுக்கு ஒரு வார்னிங் கொடுத்துட்டு நாங்க எங்க வேலையை பார்க்கலாம்னு நினைச்சோம். ஆனா நீங்க காலையில இருந்து இந்த மாதிரி வேலைகள் பார்த்தது ரொம்ப ரொம்ப தப்புங்க, இதெல்லாம் மோசங்க, இப்பெல்லாம் பண்ணக்கூடாதுங்க அப்படின்ற மாதிரி அங்க டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. இது ஒரு டிஸ்கஷன் போயிட்டு ஒரு இதுக்கு வருது. இதுக்கு நடுவுல என்ன பண்ணிட்டாங்க, பிக் பாஸ் வேக்கப் சாங் போட்டோன்னே எல்லாரும் ஆட்டம் போட்டு, அரோரா வெளியே வந்தோடனே வேக்கப் சாங் போட்டு எல்லாம் ஆட்டம் போட்டு என்ஜாய் பண்றாங்க. வெளியே வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இவர் வந்து யாரு, நம்ம வாட்டர்மெலன் திவாகரும் இவர் வினோத்துக்கு எதையும் ஒரு சண்டை வருது. என்னன்னா ஏதோ ஒரு விஷயத்த வந்து திவாகர் வந்து இவர் தான் பண்ணியிருக்காரு போல, பிரவீனை பத்தி பேசியிருக்காரு போல. நீ ஏன் பிரவீனை பத்தி கேள்வி கேட்கிற, பிரவீன் மட்டும் தான் கிச்சன் டீம்ல இருக்கானா, மத்தவங்களாம் கிச்சன் டீம் இல்லையா, நீ எப்பறம் கேட்ப, எது கேட்கற, ஏன் கேட்கறன்ற மாதிரி திவாகர் கிட்ட சண்டை போடுறாரு. உடனே எப்பா கொளுத்தி போடுற வேலையெல்லாம் நிறுத்துப்பா, நீ ஏன்பா இப்பெல்லாம் கொளுத்தி போட்டிருக்கிற, நல்லா வேலை பண்றப்பான்ற மாதிரி திவாகர் திரும்ப வினோத்துக்கு கொடுக்குறாரு. சோ சபரியை கேட்கறது சபரி, இது பிரவீனை கேட்கறது பிரவீன் வந்து பதில் சொல்லிட்டோம், நீங்க ஏன் நடுவுல வரீங்க அப்படின்ற மாதிரி. பிரவீனை சொன்னா பிரவீன் பேசிட்டோம். அதுக்கப்புறம் சொன்னாரு, என்னை பத்தி நீங்க சும்மா சொல்றதெல்லாம் ஃபன்னா சொல்றதெல்லாம் வேணானா, அது தெளிவா அது நான் கிச்சன்ல இருக்கேன்னு தெரியும், நான் மட்டும் தான் கிச்சன்ல இருக்கேன், இன்னும் நிறைய பேர் இருக்காங்களே, என்ன மட்டும் ஏன் வந்து சொல்றீங்க இதெல்லாம் பண்றீங்கன்ற மாதிரி கேட்கிறாரு. ஏன்னா அதுவும் கரெக்டா தான் இருந்துச்சு. பிரவீன் கேட்டதுல கிச்சன்ல அவர் மட்டும் இல்ல, இன்னும் ரெண்டு மூணு பேர் அவங்களையும் கேட்கலாம்ல, என்ன மட்டும் கேட்கறீங்களேன்றது ஒரு நியாயமா இருந்தது. இதுக்கு நடுவுல வினோத் வந்து பேசுறது இதெல்லாம் பண்றது அதெல்லாம் வந்து ஒரு மாதிரி இருந்தது. அதுல குறிப்பா நீ அவங்களையும் போய் கேளு, என்ன பூ பறிச்சிட்டு இருந்தியா, இது பறிச்சிட்டு இருந்தியா, இது பண்ணிட்டு இருந்தியான்ற மாதிரி ஒண்ணுமே புரியாம பேசிட்டு இருக்காரு அவர் ஒரு பக்கம் இதுல. அதுக்கப்புறம் இந்த வாக்குவாதம் கண்டினியூஸ் ஆயிட்டே இருக்கு. பிக் பாஸ் இந்த கேஸ் ஆன் பண்ணாமே வச்சிருந்தாரு, ஒரு பாயிண்ட்டுக்கு மேல கேஸ் ஆன் பண்ணி விட்டாரு. ஸோ ஒரு பக்கம் அவங்களோட பர்மிஷன் இல்லாம, டீலக்ஸ் விட்டார் பர்மிஷன் இல்லாம இவங்க கஞ்சி கிஞ்சி எல்லாத்தையுமே குடிச்சிருக்காங்க. அது ரூல் பிரேக்லேயே வரல. ஏன்னா மற்ற டீம் யாராவது பண்ணியிருந்தா ரூல் பிரேக். ஆனா கனி பண்ணா நாங்க ரூல் பிரேக்லாம் கொடுக்க மாட்டோம்ல, கனி நாங்க அப்பத்துல அப்படிதான் பண்றோம் பிக் பாஸ், சரி விட்டுருவோம், கனி நம்ம விட்டு பொண்ணு அப்படின்ற மாதிரி விட்டு விட்டுருவாங்க போல இருக்கு. ஏன்னா அவங்க கேரட் சாப்பிட்றாங்க, இது சாப்பிட்றாங்க, எதுவுமே சாப்பிட்றாங்க. நேத்து பிக் பாஸ் கொடுத்த ஃபுட்டு, இன்னைக்கு பிக் பாஸோட கிராசரிஸ், அந்த கிராசரிஸை அவங்க பர்மிஷன் இல்லாம அது இல்லாம இது இல்லாம எடுத்து சாப்பிடலாமா, what is this அப்படின்ற மாதிரி இருக்கு. பட் அதுல ஒரு சின்ன ரூல் இருந்தது, ஃப்ரிட்ஜ்லயும் சமைக்கவும் கூடாதுன்றது தான் இருந்தது. நாங்க ஃப்ரிட்ஜில இருந்து எடுக்கலையே, வெளியே இருந்து தானே சாப்பிட்றோன்ற மாதிரி இவங்க லாஜிக் பேசுவாங்க, இதெல்லாம் நடக்கும். ஸோ இதுல பிக் பாஸ் அதுக்கப்புறம் கேஸ் ஆன் பண்ணி கேஸ் ஆன் பண்ணி விட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாரு. என்னதான் நடக்குதுன்னு எனக்கு தெரியல. அவங்க ரூலை பிரேக் பண்றாங்க, இதெல்லாம் பண்றாங்க, அதெல்லாம் தாண்டி பல விஷயங்கள் நடக்குது, அது எதுவுமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு சில கண்டஸ்டன்ஸ் பண்ணா மட்டும் ரூல் பிரேக்கை கன்சிடர் பண்றது, மத்தவங்க பண்ணா அது ரூல் பிரேக்கை வேற மாதிரி கன்சிடர் பண்ணாம விடுறது அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கு. இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. பட் இதுல குறிப்பா இது கேங்கா மாறிக்கொண்டு இருக்கிறது அப்படின்றது பார்க்க முடியுது. ஒரு பக்கம் கனி கேங் அப்படின்றத வச்சுக்கலாம், அடுத்து பார்வதி கேங் அப்படின்றத வச்சுக்கலாம், இன்னொரு பக்கம் சூப்பர் டிலக்ஸோட கேங் அப்படின்ற மாதிரி மூணு கேங்குக்குள்ள நடக்க போற சண்டைகள் இதெல்லாம் தான் பார்க்க போறோம். இதுல இன்னொரு திட்டமும் போட்டாங்க கனி அக்கா, எப்படியாவது வாட்டர் மேல நாங்க அமுச்சு விட்டுறணும், அவர் சொல்றதே கேட்க மாட்டாரு, அவர் அமுச்சு விட்டு நம்ம வேலையை பார்க்கலான்ற மாதிரி டிசைடிங் பண்ணிருக்காங்க. அதனால எவ்வளவு சம்பவங்கள் வரப்போகுதுன்றதை பார்ப்போம். Bye guys.